توهان جو چيمبر کنيو کاري پيلينيان ٿييو ابي

what

இழக்க மாட்டோம் இழக்க மாட்டோம் எங்கள் உரிமைகளை இழக்க மாட்டோம் எங்கள் உரிமைகளை இழக்க மாட்டோம் ஐயனார் கோயிலை அபகரிக்க

மாவட்டிய மாவட்ட நடவடிக்கை எடுத்து அரசே நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்க இழப்பீடு வழங்க இழப்பீடு வழங்க இழப்பீடு வழங்க இழப்பீடு சாதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் இழப்பீடு வழங்கு அனைவருக்கும் இழப்பீடு வழங்கு வாழ்க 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 அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் தந்தை பெரியார் எழுச்சி எல்லாரும் பேரையும் தலைவர் தொலைவுபடுத்த பேச போகிறாங்க